இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களை பார்த்து கூறியது, என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தாலொழிய எவரும் என்னிடம் வர இயலாது. என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். கடவுள்தாமே அனைவருக்கும் கற்றுத் தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளது. தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர். கடவுள்தாமே கற்றுத்தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர். உண்பவரை இறவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், கடவுள் தாமே அனைவருக்கும் கற்றுத் தருவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இறைவன் நம்முடைய அனுபவங்களின் வழியாக ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்றை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த வாழ்க்கையை நாம் கற்றிருக்கிறோம். இறைவன் யார் என்பதை நாம் கற்றிருக்கிறோம். அன்பு என்றால் என்ன, மன்னிப்பு என்றால் என்ன என்று பல காரியங்களை குறித்து நாம் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். எனவேதான் சொல்லுவார்கள், கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு என்று. பிறப்பு முதல் இறப்பு வரை கல்வி கற்றுக்கொள்வதற்கு முடிவே இல்லை. நாம் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அது பள்ளிக்கோ கல்லூரிக்கோ சென்றுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதல்ல. வாழ்க்கை பாடத்தை நாம் இருக்கக்கூடிய சூழல்களில் இருந்தே நாம் கற்றுக்கொள்ள முடியும். இறைவன் தாமே இதோ இந்த நாளிலே நமக்கு கற்றுக் கொடுப்பதாக சொல்லுகிறார். நாம் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி தூய ஆவியானவரிடத்திலே ஜெபம் செய்கிற பொழுது அந்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், நாம் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று. ஆண்டவர் இயேசு எந்த ஒரு முக்கியமான காரியத்தை செய்வதற்கு முன்பாகவும் தனிமையிலே தந்தை கடவுளோடு ஜெபம் செய்வதை பார்க்கிறோம். ஜெபம் என்பது ஒரு உரையாடல். அங்கே கடவுளுக்கும் நமக்கும் ஒரு உரையாடல் நடக்கிறது. அந்த உரையாடலின் வழியாக நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கெத்செமனி தோட்டத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையோடு ஜெபத்தின் வழியாய் உரையாடுகிறார். கூடுமானால் இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். ஆனாலும் என் விருப்பம் அல்ல தந்தையே, உம்முடைய விருப்பம் நிறைவேறட்டும் என்று சொல்லி உரையாடுகிறார். அதே போல தாபோர் மலையில் இயேசுவும் பழைய ஏற்பாட்டு நபர்களான மோசேயும் எலியாவும் அங்கே ஒன்றாய் கூடுகிறார்கள். தந்தை கடவுளும் அங்கே வருகிறார். அங்கேயும் ஒரு அந்த உருமாற்றத்தின் பொழுது ஒரு உரையாடல் நடக்கிறது. தங்களுடைய இயேசுவினுடைய இறப்பை குறித்து, இந்த பாடுகளை குறித்து அவர்கள் கலந்து ஆலோசித்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் தாமே நமக்கு கற்றுக் கொடுப்பவராயிருக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே எதை செய்தாலும் ஜெபம் செய்து ஆண்டவரோடு உரையாடி, இயேசுவே ஆண்டவரே, இதோ நான் இதை நினைக்கிறேன், அது சரியாக வருமா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை, நீர்தாமே எனக்கு கற்றுக் கொடும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கிற பொழுது இறைவன் நமக்கு சரியானதை கற்றுக் கொடுக்கிறார். நாம் வெற்றி பெறும்படியாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நல்ல ஆலோசனை கொடுப்பவராய் இருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, எனவே நாம் எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாகவும் ஜெபித்து விட்டு ஆண்டவரோடு பேசிவிட்டு நாம் செய்வோம். நிச்சயமாக அதிலே நமக்கு வெற்றி உண்டு. அதே போல நாம் பல குழப்பமான வேளைகளிலே என்ன முடிவை எடுப்பது, எதை செய்வது என்று நாம் சோர்ந்து போயிருக்கலாம். இந்த நேரங்களிலெல்லாம் ஆவியானவரே நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஆற்றலை எனக்கு தாரும், ஞானத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கிற பொழுது அந்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கடவுள் தாமே அனைத்தையும் கற்றுக் கொடுப்பவராய் இருக்கிறார். சக மனிதர்களின் வழியாக, இயற்கை நிகழ்வுகளின் வழியாக, நம்முடைய வாழ்க்கை அனுபவத்தின் வழியாக இறைவன் நமக்கு பல காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே நாம் ஞானத்தோடு செயல்படுவோம். அதே போல நம்மிடத்திலே நம்மிடமிருந்து பலர் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய சிறு சிறு செயல்களின் வழியாக, நம்முடைய பண்பு நலன்களின் வழியாக, நம்முடைய இருத்தல் நடத்தல் வழியாக, நம்முடைய பேச்சு ஏதோ ஏதோ ஒரு வகையிலே நாம் எதையோ ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இந்த உலகம் நம்மை உற்று நோக்கி கொண்டே இருக்கிறது, நம்மிடமிருந்து கற்றுக்கொண்டே இருக்கிறது. எனவே எல்லா நேரங்களிலும் நாம் இதை உணர்ந்தால் தவறு செய்ய மாட்டோம், தவறான ஒரு முன் முன் உதாரணமாக இருக்க மாட்டோம். நம்முடைய பிள்ளைகள், அன்பு பெற்றோர்களை, நம் பிள்ளைகள் பல காரியங்களை நம்மிடமிருந்து தான் கற்றுக்கொள்கிறார்கள். நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, நம்முடைய செயல்பாடுகள், இவைகளை பார்த்து அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். எனவே இதை மனதில் கொண்டு பண்பட்ட வார்த்தைகளை பேசுவோம், நல்ல காரியங்களை செய்வோம். ஒருவர் மற்றவருக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தை போல இருப்போம். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுப்பவராயிருக்கிறார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
நீர்தாமே அனைத்தையும் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பவராய் இருக்கிறீர். ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த நாளிலே கற்றுக் கொடுத்தருளும். எங்களிடமிருந்து பலர் நன்மையான காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீரே அந்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் எங்களுடைய சொல்லிலும் செயலிலும் உமக்கு சான்று பகர இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் உம்முடைய திருக்கரத்தினால் தொடப்பட்டு இன்றைய அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நல்ல உடல் உள்ள சுகத்தோடு எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. மேற்படிப்பிற்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய, காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் வெற்றியை கொடுப்பீராக. இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இவர்கள் சோர்ந்து போகாதபடியாய் நீரே அவர்களை திடப்படுத்துவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நீர்தாமே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அமைதியை சமாதானத்தை கொடுப்பீராக. ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யவும் இயேசுவே உம்மிடத்தில் நாங்கள் கற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும். எந்த நோய் நொடிகளும் விபத்துகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் தீய பழக்க வழக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரே, உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுக்கு உடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நீர் இவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னவரே, இதோ உன் மனம் விரும்புவதை நான் கொடுப்பேன் என்றவரே, நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.